ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது ராமானுச நூற்றந்தாதியின் 55வது பாசுரத்தை பார்ப்போம். பாசுரம் எப்படி இருக்கு? கண்டவர் சிந்தை கவரும் கடிபொழில் தென்னரங்கன் தொண்டர் குலாவும் இராமானுசனை தொகை இறந்த பண்டரு வேதங்கள் பார்மேல் நிலவிட பார்த்து அருளும் கொண்டலை மேவித்தொழும் கொடி யாம் எங்கள் கோக்குலமே. கண்டவர் சிந்தை கவரும் கடிபொழில் தென்னரங்கன் தொண்டர் குலாவும் ராமானுசனை தொகையிறந்த பண்டரு வேதங்கள் பார்மேல் நிலவிட பார்த்து அருளும் கொண்டலை மேவித்தொழும் குடியாம் எங்கள் கோக்குலமே. சரி, அர்த்தம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். பாருங்க எப்படி இருக்கு. தொகை இறந்த கணக்கில்லாத பண்டரு வேதங்கள் ஸ்வர பிரதானங்களான வேதங்கள், அதான் அர்த்தம். பண்ண இசைன்னு அர்த்தம். ஸோ அந்த ராகம் இந்த மாதிரியாக வேதத்தை ஓத வேண்டும். அதனால் ஸ்வர பிரதானங்களான வேதங்கள் பார்மேல் இந்த பூமியிலே நிலவிட பார்த்தருளும் ஓங்கி வளரும்படியாக செய்தருளினவர். பார்த்தருள்னா இது மாதிரி ஓங்கி வளரும், ஓங்கி வளர்வதற்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்து முடித்தார். செய்தருளும் கொண்டலை, கொண்டல்னா மேகம்னு அர்த்தம், கொண்டல்னா கொடைவள்ளல்னு அர்த்தம். அதனால் பரம உதாரரும், பரம பரம உதாரரும். கொண்டல் கொண்டல் அப்படின்னா அவர் கொடை வள்ளல்னு அர்த்தம். உதாரரும் கண்டவர் சிந்தை கவரும், கண்டவர்களுடைய நெஞ்சை கவர்கின்ற கடிபொழில் வாசனை மிக்க பரிமளம் மிக்க சோலைகள் சூழ்ந்த தென்னரங்கன், தென்னரங்கத்திற்கு தலைவரான பெரிய பெருமாளுக்கு அடிமைப்பட்ட ஸ்ரீ வைஷ்ணவரானவர்கள் அவர்கள். அவர்கள் தொண்டர் கொலாவும். திருப்போதரம் பார்த்துட்டேன் அந்த போர்ஷனை. தென்னரங்கன் தொண்டர் குலாவும், அந்த பெருமானுடைய தொண்டர்கள், பெருமானுடைய அடியார்கள், குலாவுன்னா கொண்டாடுகின்றவர், தொண்டர்களால் கொண்டாடப்படுபவருமான ராமானுசனை, அந்த எம்பெருமானாரை மேவி தொழும் குடி, சுவாமியாக மேவி தொழும் குடி, பொருந்தி ஆசிரயிக்கிற குலம், பொருந்தி அந்த ராமானுஜரை தொழுகின்ற அந்த குடியிருக்கிற அந்த குலம் எங்கள் கோக்குலமாம், எங்களுக்கு சுவாமியாக கூடிய குலமாகும். கோன்னா ராஜான்னு அர்த்தம், சுவாமின்னு எழுதியிருக்கார். எங்களுக்கு சுவாமியாக கூடிய குலமாகும். அதாவது தென்னரங்கன் தொண்டர் குலம் குலாவும் கிராமானுசனை, அப்புறம் யாரு மேவி தொழும் கூடி, ஆசையோடு பொருந்தி எம்பெருமானாரை கொண்டாடுகின்ற தொழுகின்ற அந்த குலம் இருக்க எங்களுக்கு கோக்குலம் ஆம், எங்களுடைய சுவாமியாகக்கூடிய குலம் அப்படின்னு முடிக்கிறார். இப்போ பாசுரம் படித்தா அவங்களுக்கு அர்த்தம் நல்லா பிடிபடும். கண்டவர் சிந்தை கவரும் கடிபொழில் தென்னரங்கன் தொண்டர் குலாவும் இராமானுசரை தொகை இறந்த பண்டரு வேதங்கள் பார்மேல் நிலவிட பார்த்து அருளும் கொண்டலை. இந்த கொண்டல்ங்கிறது வெறும் மேகத்தையும் தான் போட்டிருக்கேன். இங்கே ராமானுஜரை, அதாவது மேகம் போன்ற இருக்கிற கொடைவள்ளல் இராமானுஜரை மேவி தொழும் குடி யாம், இப்படி சேர்ந்து படிச்சிடலாம். மேவி தொழும் குடியாம் எங்கள் கோக்குலமே. புரியுதுன்னு நினைக்கிறேன். முடிச்சுடுறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.